எடுத்து கொடு.
பாப்பாவுக்கு பால் நிறுத்தினதுக்கப்புறம் என்னென்ன ஃபுட்டு கொடுக்குறேன்னு நான் சொல்கிறேன்.
நீ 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 நீ. Very good.
காலையில் 8 மணிக்கு எந்திரிப்பாங்க. 8 to 8:30 மணிக்கு எந்திரிப்பாங்க. எழுந்த உடனே வார்ம் வாட்டர் கொஞ்சோண்டு கொடுத்துட்டு, முகம் கழுவிட்டு வார்ம் வாட்டர் கொடுத்துட்டு, அதுக்கப்புறம் ஒரு 10 to 15 minutes கழித்து பால் ஒரு 50 ml பால், ஃபஸ்ட்டு ஃபுட்டு அதை தான் கொடுக்குறேன்.
நீ நீ அப்படி அப்படி அப்படி.
பால் 50 ml கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஆஃப் அன் ஹவர் கழித்து வீட்டில் என்ன சமைக்கிறேனோ, நான் வீட்டில் என்ன சமைக்கிறேனோ எங்களுக்காக இட்லி, சாதம், குழம்பு, அதுக்கப்புறம் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கீரை சாதம், அந்த மாதிரி ஒரு வெஜிடபிள் கூட வச்சு கொடுத்துருவேன்.
நீ ஒரு வாய் பாப்பா ஒரு வாய், பாப்பா ஒரு வாய், பாப்பா ஒரு வாய். சூப்பர். அப்படி அப்படி அப்படி.
கம்பல்சரி டெய்லி ஒரு முட்டை கொடுத்துருவேன் அதோடு சேர்த்து.
நல்லா சாப்பிட்ற பாப்பா.
காலையில் உணவு மட்டும் நல்லா வயிறு ஃபுல்லாக கொடுத்துடணும். அதுக்கப்புறம் காலையில் உணவுக்கப்புறம் ஒரு மணி நேரம் கழித்து ஏதாவது ஒரு ஃப்ரூட்ஸு, வீட்டில் ஏதாவது ஸ்நாக்ஸ் இருக்கும்ல, அந்த மாதிரி ஒரு ஸ்நாக்ஸ் கொடுத்துருவேன்.
அப்படி சாமி.
அதுக்கப்புறம் ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து ராகிக்கூழ் கொஞ்சம் கொடுத்துட்டு ஒரு 11 மணிலேருந்து 11:30க்குள்ளே தூங்கிடுவாங்க.
அப்பாடி.
ராகிக்கூழ் கொடுத்து தூங்க வச்சுருவேன். அப்புறம் ஒரு தூங்க வச்சுட்டேன்னா ஒரு 2 to 2.5 மணி நேரம் நல்லா தூங்கிடுவாங்க, எந்த தொந்தரவும் இல்லாமல் இருந்தால். அதுக்கப்புறம் தூங்கி எழுந்ததுக்கப்புறம் ஒரு 2 மணி போல் தயிர் சாதம், மோர் சாதம், அந்த மாதிரி டெய்லி தயிர் சாதம், மோர் சாதம் கொடுத்துருவேன்.
அப்படி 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 அப்படி. Very good, super.
அதுக்கப்புறம் ஒரு மணி நேரம் கழித்து ஒரு 4 மணிக்கு போல் ஒரு 50 ml பால் கொடுத்துருவேன்.
நீ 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 நீ
ஒரு நாளைக்கு 3 டைம் கம்பல்சரி பால் கொடுத்துருவேன்.
அப்படி அப்படி.
அதுக்கப்புறம் ஒரு மணி நேரம் கழித்து ஒரு 5 மணி போல் ஒரு சின்ன ஸ்நாக்ஸு, எள், நிலக்கடலை அதெல்லாம் வறுத்து வெல்லம் போட்டு ஒரு குட்டியாக ஒரு ஸ்நாக்ஸ் கொடுப்பேன்.
வச்சு வச்சு கையை கூட ஸ்பூனில் சாப்பிடு.
புட்டு, ராகி புட்டு கூட செஞ்சு கொடுப்பேன் ஒவ்வொரு நாளைக்கு, ஒரு நாள் விட்டு ஒரு நாள். அதுக்கப்புறம் நைட் ஃபுட்டுக்கு முன்னாடி ஒரு 1.5 மணி நேரத்துக்கு வந்து நான் எந்த ஃபுட்டும் கொடுக்கறதில்ல.
சாப்பிட்றீங்களா பாப்பா?
நல்லா விளையாட வச்சுருவேன். வெளியே விட்டு விளையாட வச்சுருவேன். நல்லா விளையாடினா நல்லா பசி எடுக்கும். ஸோ 8 மணிக்கு, ஒரு 7:30 to 8 மணிக்கு இட்லியோ சப்பாத்தியோ வீட்டில் களி செஞ்சால் களி, நான் என்ன சமைக்கிறேனோ அதை நல்லா வயிறு ஃபுல்லாக கொடுத்துட்டு ஒரு மணி நேரம் விளையாட வைப்பேன்.
அப்படி நீ நீ நீ
அதுக்கப்புறம் ஒரு மணி நேரம் விளையாட வச்சதுக்கப்புறம் ஒரு 9 to 9:30 மணிக்கு ஒரு 100 ml பால் கொடுத்துருவேன்.
அப்படி அப்படி அப்படி.
நல்லா வயிறு ஃபுல்லாக பால் கொடுத்துருவேன். பால் கொடுத்துட்டு ஒரு 15 to 30 minutes விளையாடுவாங்க.
பாப்பா சாப்பிடுறீங்க.
விளையாடிட்டு அதுக்கப்புறம் ஒரு 10 மணி போல் தான் தூங்குவாங்க.
அப்படி அப்படி
நைட்டில் பால் கொடுத்துட்டு தூங்க வைக்கும் போது நல்லா தூங்கிடுறாங்க.
நீ அப்படி.
பால் மறக்கடிச்சதுக்கப்புறம் ஒரே ஒரு நாள் மட்டும்தான் எனக்கு கொஞ்சம் நைட்டு கஷ்டமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நைட்டில் பால் கொடுத்து தூங்க வைக்கும்போது யூரின் போகிறதுக்கு மட்டும்தான் எந்திரிப்பாங்க.
அட கையில கூட ஸ்பூனில் தான் சாப்பிடணும்.
ஒரு டைம் 2 டைம் தூக்கி நிறுத்திட்டு அதுக்கப்புறமா மறுபடியும் தூங்கிடுவாங்க.
அப்படி அப்படி.
எந்த தொந்தரவுமே பண்ணுறதில்ல. ஸோ நைட்டில் கம்பல்சரி பால் கொடுத்துட்டா தொந்தரவு பண்ண மாட்டாங்க.
ஒரு நாளைக்கு 3 டைம் பால், டெய்லி ஒரு முட்டை, அப்புறம் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கீரை, டெய்லி கம்பல்சரி ஏதாவது ஒரு காய்கறி, அப்புறமா நான்வெஜ்ஜு வாரத்தில் ஒரு 2 நாள் வந்து 2 to 3 டைம் வந்து ஃபிஷ்ஷு, அப்புறம் சிக்கனு.
நல்லா சாதம். வாயில. அப்பாட்ட கொடு, அப்பாட்ட கொடு.
மட்டன் வந்து இது வரைக்கும் நான் கொஞ்சம் கொடுக்கல. ஏன்னா அது கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு ஜீரணம் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் இன்னும் கொடுக்கல மட்டன் அதிகமாக. எப்போவாச்சும் தான் கொடுப்பேன். அது ஃபீடிங் மறக்கிறதுக்கு முன்னாடியே கொடுத்துட்டேன். இப்போ மட்டன் இது வரைக்கும் கொடுக்கல, ஃபீடிங் மறந்ததுக்கப்புறம் கொடுக்கல. ஸோ ஃப்ரூட்ஸு டெய்லி ஒரு ஃப்ரூட்ஸு கண்டிப்பாக கொடுத்துடணும். டெய்லி ஒரு வாழைப்பழம், இந்த ஏலக்கி வாழைப்பழம் ஒரு ஒன்றோ அரையோ அந்த மாதிரி கொடுத்துருவேன். மாதுளை நல்லா சாப்பிட்றதுனால மாதுளை கொஞ்சம் கொஞ்சமாக உரித்து கொடுத்துருவேன், அவங்களே சாப்பிட்டுப்பாங்க. டெய்லி ஒரு ஃப்ரூட் கண்டிப்பாக கொடுத்துருவேன். மாதுளை இல்லைனாலும் வாழைப்பழம் டெய்லி ஒன்றோ அரையோ கொடுத்துருவேன்.
கை வைக்கக்கூடாது,
பால் நிறுத்தினதுக்கு பிறகு அவங்களுக்கு கொஞ்சம் பாத்ரூம் போகிறது கொஞ்சம் சிரமமாக இருந்துச்சு ஒரு 2-3 நாள். அதுக்கப்புறம் கீரை சாதம், பழம், ஏலக்கி பழம் அந்த மாதிரி கொடுக்கும்போது கொஞ்சம் அது சரியாயிடுச்சு. இப்போது கரெக்டாக பாத்ரூம் போயிடுறாங்க.
கை வைக்கக்கூடாது.
நிறைய தண்ணி கொடுக்கணும். பால் நிறுத்தினதுக்கப்புறம் நிறைய தண்ணி கொடுக்கணும். அடிக்கடி தண்ணி கொடுத்துக்கிட்டே இருக்கணும்.
கை வைக்கக்கூடாது.
ஏன்னா யூரின் போகிறது கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக போவாங்க. நிறைய தண்ணி கொடுத்துக்கிட்டே இருந்தாங்கன்னா அது சரியாக போய்டுது. யூரின் போகிறது பால் குடிக்கிறத விட கொஞ்சம் கம்மியாக தான் யூரின் போவாங்க, பயப்பட தேவையில்லை. ஸோ நான் இந்த ஃபுட்டெல்லாம் தான் தமிழி குட்டிக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
தரமாட்டியா அம்மாக்கு? கொய்யா பாரு, கொய்யா கொய்யாமா.